அடுத்து என்னுடைய டாட்டரோட எஜுகேஷன் என்ன ஆகிறது, அது என்ன ஆகிறது, இது என்ன ஆகிறது, ஏன்னா எல்லாமே மனம் கொண்டாந்து காட்டுது. பாசிட்டிவானா என்ன, இவ்வளோ நாள் என்னுடைய அனுபவங்களாக இருக்கட்டும், தியானமாக இருக்கட்டும், என்னுடைய படித்த படிப்பாக இருக்கட்டும், ஆன்மீக தேடுதலாக இருக்கட்டும், ஒரு பிரச்சனைன்னா ஓடி வந்து உதவணுமா இல்லையா? ஆனால் இவ்வளோ நாள் கற்றுக்கிட்டது எல்லாமே ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டுன்னா பயமுறுத்த தான் செய்தே தவிர சொல்யூஷன் வந்து கொடுக்கவே இல்லை. ஸோ அந்த நேரத்தில் வந்து முதல்ல இந்த பகவத் ஐயா வீடியோவெல்லாம் பார்க்குறப்போ, அந்த நூல்கள் எல்லாம் பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, இதெல்லாம் வந்து ஒரு ஆன்மீகமே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு ஒதுக்கி தள்ளிட்டு பேசாமல் போயிட்டேன். நான் தேடின ஒரு விஷயம், அந்த சமாதின்ற ஒரு விஷயம், என்னோடய ஆன்மீக அனுபவங்கள் எல்லாமே ஒரு குளம் போன்றது தான். அதை விட உயர்வானது வந்து ஞானம் தான், அது ஒரு நதி போன்றது அப்படின்னோடனே எனக்கு ஒரு பயங்கர ஷாக்கு. எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல எல்லாருக்கும் நன்றி, இந்த பகவத் மிஷனுக்கும் நன்றி, வனஜா மேடத்துக்கு, அப்புறம் அந்த மூர்த்தி சாருக்கு எல்லாருக்கும் நன்றி. ஆக்சுவலாக நான் வந்து ஒரு ப்ராப்ளத்தில் தான் இங்கே வந்தேன். நான் நிறைய வேதாத்திரியில் வந்து 2002 ஆரம்பித்த ஒரு பயணம் வந்து அந்த ஞானம்ன்ற ஒரு விஷயத்தை தேடி ரொம்ப தொடர்ந்துக்கிட்டே இருந்தது. பல்வேறு விதமான முறைகள், பல்வேறு விதமான ஒரு பயிற்சிகள். என்னோட இந்த சொல்கிறார் இல்லையா, அவர் வந்து என்னோட அந்த வக்கீல்ன்ற ஒரு தொழில் வந்து சும்மா இருந்துக்கிட்டால் மற்ற விஷயங்கள் என்ன ஞானத்தை தேடி போகலான்ற மாதிரி தான் என்னுடைய விஷயங்களும் இருந்தது. நான் வேலையில் சும்மா இருக்கணும், மற்ற விஷயங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதை பற்றி படிக்கிறது விஷயங்களெல்லாம் இருக்கும். ஒரு கட்டத்தில் ஓஷோ மேலே வந்து ரொம்ப பைத்தியமாயிட்டு வந்து ரொம்ப அவ்வளோ நூல்கள் படிச்சுட்டு இருந்தேன். அவர் தான் ஒரு ரோல் மாடலாக அது மாதிரி நினச்சிக்கிட்டு அந்த மாதிரி சில தியானங்கள் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தப்போ, அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட் வந்தது. அதுக்கப்புறம் எந்த நூல் எடுத்தாலும் எனக்கு படிக்கவே தோணலை. ஏன்னா இதை தாண்டி ஒன்றும் இல்லை, ஏன்னா மற்றதெல்லாமே ஒரு மாதிரி ட்ரையாக இருந்தது அது மாதிரி. ஸோ ஒரு மாதிரி விரக்தியற்ற தன்மை இருந்தப்போ அதுக்கப்புறம் இன்னொன்று கிரியா yoga அந்த மாதிரி மற்ற விஷயங்களெல்லாம் மாறி மாறி போயிட்டு இருந்த ஒரு சமயத்தில் கடைசி கட்டத்துலலாம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா நான் ஒவ்வொரு விஷயங்களை ஒவ்வொரு குருநாதரை வந்து நம்பி போகிறப்பையும் சரி, எனக்கு சில விதமான பயிற்சிகள் நடக்கும், சில விதமான ஒரு ப்ராசஸ் இருக்கும். அது நான் தொடர்ந்து பண்ணுறதுனால எனக்கு ஒரு ஆன்மீக அனுபவம் கிடைக்கும். இந்த இவங்கெல்லாம் வந்து சில அந்த யோகத்தில் வந்து உச்ச கட்ட அனுபவங்களாக அந்த தசநாதங்கள்லாம் சொல்லுவாங்க, உள்ளுக்குள்ளே வந்து சில ஒளிகள்லாம் சொல்லுவாங்க, அது மாதிரி குண்டலினி அனுபவங்கள்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அது என்னோட காட்ஸ் கிரேஸாக என்னன்னு தெரியல, அது எனக்கு ஈஸியாக கிடச்சிது அது. ஆனால் ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, நான் ஒரு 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 குருநாதரனை ஏதோ ஒரு பயிற்சி பண்ணுவேன், ஒரு அனுபவம் கிடைக்கும். அந்த பயிற்சி சின்சியராக பண்ணுவேன், அது மூலயமா ஒரு அனுபவம் கிடைக்கும். அந்த அனுபவம் கிடைச்சோன்னா அந்த பயிற்சி அப்படியே விட்டுருவேன் நான். ஒரு சேச்சுரேஷன் வந்துடும். என்ன எனக்கு அந்த அந்த அனுபவத்து மேலேயே எனக்கு மறுபடியும் அது எப்போ கிடைக்கும் அப்படின்ற ஒரு நோக்கம்தான் இருக்குமே தவிர அந்த பயிற்சி அப்படியே விட்டுருவேன் நான். அடுத்து வேறு யாராவது ஒருத்தவங்க சில வருடங்கள் கழிச்சு வருவாங்க, இல்லை சில மாதங்கள் கழிச்சு வருவாங்க, அதை பிடிச்சிக்கிட்டு அப்படியே ட்ராவல் பண்ணுவேன். திருப்பி ஒரு அனுபவம் கிடைக்கும், அதில் கொஞ்ச நாள் அப்படியே இருப்பேன். அப்படியே மாறி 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 போயிட்டு இருந்தேன். கடைசி கட்டத்துலலாம் என் தம்பிக்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், என் தம்பி வந்து எனக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவல் பார்ட்னர் மாதிரி. அவனும் வந்து நானும் இதை பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணோம். லாஸ்ட்டில் சொன்னேன், இனிமேல் எங்கேயும் போகக்கூடாதுடா, எல்லாம் போச்சு போதும், இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னு சொல்லிட்டு சில வருடங்களுக்கு முன்னாடி சொன்னேன். சொல்லிட்டு கொஞ்ச நாள் தான் இருக்கும், மறுபடியும் ஏதோ ஒரு யூடியூப் பார்க்குறப்ப ஏதோ ஒரு பண்ணிச்சு, மறுபடியும் ஏதோ ஒரு இந்த இங்கே கோயில்பட்டிலேருந்து வந்தவங்க கூட ஒரு என்கிட்ட கேட்டாங்க, என்னன்னா நீங்கள் வந்து ரொம்ப நிறைய தேடி இருக்கீங்க, ஒரு 25 வருஷமாக அதை தேடுறேன் தேடுறேன்றீங்க, என்ன தான் தேடுறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலண்ணா அப்படின்னாங்க. எனக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா அது என்னோட இயல்பு, என்னோட நேச்சர் அது. ஏன்னா அது எனக்கு பிடிச்சிருக்கு. ஒரு சரக்கு அடிக்கிறவங்க டாஸ்மார்க் போகிறாங்கன்னா அது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஏன்னு கேட்டால் என்ன சொல்கிறது, எனக்கு அது பிடிச்சிருக்கு, எனக்கு அதுக்கு ஒரு விதமான போதையை தருது அப்படிம்பாங்க. அது மாதிரி எனக்கு அது ஏதோ ஒரு அந்த தேடுதலில் அந்த ஒரு ஆன்மீக அனுபவத்தில் ஒரு ஒரு விஷயங்கள் நடக்குது. ஆனால் அவர் நான் சில மாதங்களுக்கு முன்னாடி வந்து இந்த யூடியூப் வீடியோக்கெல்லாம் பார்க்க இருந்தப்போ பகவதையா வந்து ஒரு ஒரு வார்த்தை வந்து இங்கே வர்றதுக்கு காரணமாக அமைஞ்சது. என்னென்னா, எனக்கு ஆன்மீக அனுபவங்கள் அடையிறதுக்கு முன்னாடி வந்து எனக்கு வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் நான் வந்து ஹேண்டில் பண்ணிட்டு ஈஸியாக போயிடுவேன் நான். ஆனால் ஒரு காலகட்டத்தில் இந்த ஆன்மீக அனுபவங்கள் அடைஞ்சதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு குண்டூசியான ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், ஒரு குண்டூசி அளவுக்கு பிரச்சனை இருந்தால் கூட அது எனக்கு மனதளவில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து அது மாதிரி தான் ஒரு பிரச்சனைகள் இருந்தது. ஏன்னா கடைசி காலகட்டத்திலலாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சின்ன பிரச்சனை தான் இருக்கும், ஒரு ஜாப் இன்செக்யூரிட்டின்னு இருந்தது. நான் இங்கே வர காரணமான கூட அதுதான். ஏன்னா இப்போ நான் அந்த சில மாதங்களுக்கு முன்னாடி எனக்கு மேனேஜருக்கும் எனக்கு ஒரு சில இஷ்யூஸ் இருந்தது. ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். But he was asked me to get out. அப்போது சில விஷயங்களெல்லாம் நானும் சில என்னோடய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணேன். பட் ஆனால் he never agreed. So வேறு வழி இல்லாமல் அதை இனிஷியலாக அக்செப்ட் பண்ணுறதுக்கு வந்து மைண்டு வந்து அந்த அந்த குண்டூசி மாதிரி ஒரு சாதாரண ஒரு மேட்டர் தான் ஈஸியாக கடந்து போயிடலாம் அது. ஆனால் மனதுக்குள்ளே வந்து எதிர்காலத்தை பற்றின ஒரு பெரிய பயம் உருவாகுது. அடுத்து என்னுடைய டாட்டரோட எஜுகேஷன் என்ன ஆகிறது, அது என்ன ஆகிறது, இது என்ன ஆகிறது, ஏன்னா எல்லாமே மனம் கொண்டாந்து காட்டுது. பாசிட்டிவானா என்ன, இவ்வளோ நாள் என்னுடைய அனுபவங்களாக இருக்கட்டும், தியானமாக இருக்கட்டும், என்னுடைய படித்த படிப்பாக இருக்கட்டும், ஆன்மீக தேடுதலாக இருக்கட்டும், ஒரு பிரச்சனைன்னா ஓடி வந்து உதவணுமா இல்லையா? ஆனால் இவ்வளோ நாள் கற்றுக்கிட்டது எல்லாமே ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டுன்னா பயமுறுத்த தான் செய்தே தவிர சொல்யூஷன் வந்து கொடுக்கவே இல்லை. அப்போது எனக்கு ஏதோ சரி டிசைட் பண்ணிட்டேன். நான் எந்த ஒரு விஷயமே நாளாகின காலம், டைம் is வந்து காலம் அதை ஆற்றுன்னு சொல்லுவாங்க. அதனால எனக்கு அதில் நம்பிக்கை இருந்தது. அதனால் கொஞ்ச நாள் அப்படியே பழகிடுச்சு. சரி ஓகே, அந்த ஒரு மைண்ட் செட் வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் எனக்கு எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எது இருந்தாலும் சொல்லி நான் ஒரு இந்த மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவல் டிஸ்கோ ஏதாவது ஒன்று போவேன் நான். அது இறைவனா எனக்கு ஏதாவது கண்ணில் அந்த மாதிரி எனக்கு படும். அதாவது ஸோ அந்த நேரத்தில் வந்து முதல்ல இந்த பகவத் ஐயா வீடியோவெல்லாம் பார்க்குறப்போ, அந்த நூல்கள் எல்லாம் பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, இதெல்லாம் வந்து ஒரு ஆன்மீகமே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு ஒதுக்கி தள்ளிட்டு பேசாமல் போயிட்டேன் நான். ஏன்னா நூல்களை கூட பெருசாக நான் யூடியூப் இந்த பிடிஎஃப்லாம் டவுன்லோட் பண்ணி பார்க்குறப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிதாக ஒரு, ஏன்னா ஓஷோ நிறைய புத்தகங்கள் படித்ததுனால அதெல்லாம் வந்து இந்த இதுலேயும் சில கதைகள் எல்லாம் இருந்ததுனால என்னால் அந்தளவுக்கு வந்து ஒரு அக்செப்ட் பண்ண முடியல. ஏன்னா இந்த யூடியூப் வீடியோவும் பார்த்தோன்னா திரும்ப திரும்ப ஒரே மாதிரியான ஒரு ரிப்பீட்டடாக இருந்தது. வெறும் மைண்டை பற்றி மட்டும்தான் பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த இறைவன், அந்த எக்ஸ்ட்ராடினரி பவர், அந்த ஸ்பிரிச்சுவலோட அனுபவங்கள் எல்லாம் எதுவுமே பெருசாக இல்லை. அதனால் அதை கண்டுக்கல. ஆனால் இப்போ நான் பிரச்சனைன்னு இருக்கிறப்ப ஏதாவது ஒன்று போய் பிடிச்சாகணும். அப்போது சரி இதுக்கு போகலாம். அப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா, சரி எப்படியும் ரிசைன் பண்ண போகிறோம், ஏன்னா அக்டோபர் 3 என்ன ஒரு 3 நாட்கள் தான் இருக்குது. சரி நானே பிளான் பண்ணேன், சரி போகலாம், நம்ம ஜாலியாக ரிசைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ஜெய்ப்பூர்லேருந்து டிக்கெட் புக் பண்ணேன். அதுக்கப்புறம் இங்கே பேமெண்ட் பண்ணிவிட்டு இந்த ஒரு நாட்கள் தேர்ந்தெடுத்து முன்னாடியே லீவெல்லாம் சொல்லிவிட்டு, சரி நான் ஒரு லீவில் ஒரு 1 வீக் போகிறேன், வந்துட்டு நான் ரிசைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஸோ வந்ததுக்கப்புறம் வந்து இந்த ஜாப் கிடைக்குது, அந்த அந்த விஷயங்களெல்லாம் அப்படியே செட்டில் ஆகிடுச்சு. ஏதோ ஒரு விஷயங்கள் நாளைக்கு நாளைக்கு பண்ண போகிறோம், அந்த அந்த பாதிப்பெல்லாம் குறைஞ்சிருச்சு. ஸோ இங்கே பிரச்சனை என்னென்னா, நேற்று நடந்த சில விஷயங்கள், அந்த ஐயாவோட சில கருத்துக்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா, இது நாள் வரைக்கும் நான் தேடின ஒரு விஷயம், அந்த சமாதின்ற ஒரு விஷயம், என்னோடய ஆன்மீக அனுபவங்கள் எல்லாமே ஒரு குளம் போன்றது தான். அதை விட உயர்வானது வந்து ஞானம்தான், அது ஒரு நதி போன்றது அப்படின்னோடனே எனக்கு ஒரு பயங்கர ஷாக்கு. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து ஒரு 25 வருஷம் ஒரு தேடுதல் இருந்த ஒரு ஆளுக்கு இப்போ ஒன்றுமே இல்லை. இப்போ என்னோட நிலைமை எப்படி இருக்குன்னா, இந்த கோயில்பட்டி அம்மா வந்த மாதிரி தான். அவங்க வந்து இப்போ தான் புதுசாக வராங்க, யாருக்குமே எதுவுமே தெரியாது. இப்போ நான் கஷ்டப்பட்டு ஊரில் இருக்கிற கடையெல்லாம் விசாரித்து ஒரு 2-3 வருஷம் செலவு பண்ணி ஒரு 1 லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு டிவியை கொண்டாந்து வாங்கி வீட்டில் வச்சுட்டு ஒரு மாதம் கழித்து யாராவது அந்த அம்மா வந்து அதே டிவியை வந்து கிட்டத்தட்ட ஒரு 50% டிஸ்கவுண்ட்டில் வந்து ஒரு 50,000 ரூபாய்க்கு வாங்கினா என் மன நிலைமை எப்படி இருக்கும்? அப்போது அந்த மாதிரியான எனக்கு ஏன்னா அக்செப்ட் பண்ண முடியல. ஏன்னா ஞானம் வந்து இவ்வளோ ஒரு எளிதான ஒரு விஷயமா, இது எப்படி பாசிபிள் கிடக்கும், இதுதான் ஞானமா, இந்த மனதினோட விடுதலை தான் ஞானமான்ற பார்க்குறப்போ ஏன்னா என்னால் சத்தியமாக இது இன்னைக்கு இந்த கண்டிஷன் வரைக்கும் என்னால் அக்செப்ட் பண்ண முடியல. பட் வேறு வழி இல்லை, ஏன்னா இது ஒர்க் அவுட் ஆகுது. ஏன்னா மனதனுடைய விடுதலைக்கு இது காரணமாக இருக்குது. அவர் சொல்கிற மாதிரி யோகான்றது வேற, சக்திகள்ன்றது வேற, சித்திகள்ன்றது வேற. அது என்னுடைய அனுபவத்திலே உண்மைதான். பட் ஆனால் அதை தேடி போனால் போகலாம், அது நடக்கும். ஆனால் அபூர்வமான சில விஷயங்கள் எல்லாம் பண்ண முடியும். ஆனால் அது கடைசியில் என்ன ஆகும்னா, அந்த அந்த லைட்டாக ஒரு வெயிட்லெஸ்ஸாக ஒரு லேடி ஒருத்தங்க இருந்தாங்க. கடைசியில் அவங்களே வந்து பகவத் ஐயா பார்த்துட்டு அவங்க கேஸில் உதவி பண்ணாங்கன்ற அந்த லெவலுக்கு இந்த சித்திகளே அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு விலங்காக தான் மாறி போகுன்றது வந்து தெரிய வருது. அப்போது வேறு வழி இல்லை, அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், எல்லாமே ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதனால் என்னோட வெப்பன்ஸ் எல்லாம் ட்ராப் பண்ணிவிட்டு இந்த எளிமையான ஒரு ஞானத்தை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். கடைசியில் அவர் சொன்ன ஒரு விஷயங்களும் நான் படித்த ஒரு விஷயங்களும் ஞாபகத்து வருது. லாஸ்ட்டில் நேற்றுக்கு அவர் சொன்னார், அவர் எல்லாமே ஞானம்ன்றது எப்பயுமே எளிமையாக தான் இருக்குது, ஆனால் என்னுடைய காலகட்டத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியலன்னு ஒரு வார்த்தை அவர் சொன்னார் அவர். ஏன்னா ஒரு எளிமையான விஷயம் இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்க ஒரு விஷயங்கள் வந்து என்ன ஆகலாம், நாளைக்கே வந்து ஒரு சில வருடங்கள், சில 10-20 வருடங்கள் கழித்து இதுவே வந்து ஒரு பெரிய காம்ப்ளிகேட்டட் விஷயமா அந்த புத்தகங்கள் படிக்கிறவங்களோட மனநிலை மாறி போகும்னு கண்டிப்பாக என்னால் உணர முடியுது. ஏன்னா மற்ற புத்தகங்கள் இந்த ஓஷோவாக இருக்கட்டும், மற்ற புத்தகங்களை பார்க்கலாம், ஞானம் அவங்க என்னமோ எளிமையாக தான் சொல்லியிருக்காங்கன்னு இப்போ தோணுது எனக்கு. ஆனால் நான் எடுத்துக்கொண்ட அந்த விதம் தான் என்ன ஆகுதுன்னா, அது ஏதோ ஒரு பெரிய உயர்வான ஒரு விஷயமாகவும் வேறு ஏதோ ஒரு பெரிய அடைய வேண்டிய ஒரு நிலையாகவும் எனக்கு இருக்குது. இப்போ நான் மறுபடியும் அந்த புத்தகங்கள் படித்தா மறுபடியும் இதே மாதிரியான ஒரு விளக்கங்கள் தான் இருக்குன்னு சொல்லி 100% எனக்கு தெளிவாக தெரியுது. ஸோ எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் அந்த ஒரு விஷயத்தில். ஏன்னா நிறைய புரிதல் இருக்குது, நிறைய நான் செய்ய வேண்டிய செயல்கள் வந்து நிறையா இருக்குது, இந்த சமுதாயத்துக்கும் நிறைய செய்ய வேண்டிய செயல்கள் இருக்குது. இப்போ முன்னாடியெல்லாம் மனதோடு நிறைய போராடிட்டு இருந்தேன். இந்த நிஷ்காமிய karma அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி எனக்கு சில விஷயங்களெல்லாம் வந்து நான் என்ன பண்ணணும் அதுக்கு அப்படின்ற சில விஷயங்களெல்லாம் இப்போது எனக்கு புரிய ஆரம்பிக்குது. ஸோ நிறைய செயல்படணும், அதுக்கு வந்து என்னுடைய ஆழ்மனம் வந்து எனக்கு உதவி புரியும்னு நான் நம்புகிறேன். பொறுமையாக கேட்டதுக்கும் வாய்ப்பளித்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் ஞான முகாம் டிசம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 27/12/2024 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் 29/12/2024 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.